ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இனிய காலை வணக்கம், மதிய வணக்கம்னே சொல்லலாம். இப்போ வந்து காலையிலேருந்து எந்த 2-3 நாளாக எந்த வீடியோவும் போடலை. பூ தான் பறிக்கணும், பறிக்கிறதுக்கு டைம் இல்லாமல் இருந்துச்சு, வீடியோ போடுறதுக்கு டைம் இல்லாமல் இருந்தது. இப்போ போடலாம் வாங்க. இந்த பூக்களெல்லாம் நேற்று பறித்தது கொஞ்சம் 1-2 இருக்குது, இது எல்லாம் கூட இருக்கட்டும். முக்கியமான பூக்கள் மட்டும் கொஞ்சம் பறிச்சுட்டு நம்ம சாமி கும்பிட்டுடலாம். இன்றைக்கி 5 சனி ஒரு பொழுது கோவிந்தா போடுவோம். நீங்கள் எல்லாம் எங்களுக்காக வேண்டிக்குவாங்க, பெருமாளை கும்பிடலாம் வாங்க. நான் இன்னொரு சேனல் தொடங்கியிருக்கேன், என்னோடய பையனோட சேனல் அது. தவறாமல் அதைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நன்றி. வாங்க நம்ம எல்லா பூக்களையும் அறுவடை பண்ணலாம் வாங்க.
வானாடிமா.
எங்கள் பையன் பாருங்கள், ஹாய் சொல்லு.
கிழவி கிழவி.
Hi hi.
எப்போ ஆயா கூட வீடியோ போடு, நான் கடைக்கு போயிட்டேன்.
ஆ வா, கடைக்கு போயிட்டு வராங்க, நீ வா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எடுக்கலாம் வீடியோ. ஆ ஆ ஆயா கூட இருக்கணும், அப்பா சொல்கிறான் பாரு, பார்த்துக்க சொல்கிறான் பாரு. ஆ ஆயா கூட இரு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் சூப்பர் சொல்லுங்கள். செம்ம பூ இருக்குது, அதை அப்படியே எடுத்து வச்சுக்கோ. அது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என் பேரன் என்ன சொல்லி இந்த வெயிலுன்னும் பார்க்காம என்னென்ன பண்ணுறான்னு பாருங்கள். ஹாய் சொல்லிவிடு, ஹாய் சொல்லிவிடு ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய்
Hi
hi friends, வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், செம்மையாக பூக்கள் இருக்குது, இதையும் பறிச்சுக்குவோம். அழகாக இருக்குது பாருங்கள். 2 பூக்கள். இந்த செடியை நானே ஒட்டு இறக்கி வச்சது உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் சொல்லியிருப்பேன். நீங்களும் அது போல் செய்யணும்னு சொல்லிட்டு தான் நான் சொல்கிறேன். ஆ போய் பறி, போய் பறி, கீழே பறி, ஒட்டு கீழே பறி, கீழே பறி, காம்பு வேஸ்ட் பண்ணாமல் பறிக்கணும். ம் பறி பறி. ம் நீ ஒன்று நான் ஒன்று. அப்பா ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
Hi அண்ணா.
2 பூ இங்கே காட்டு, இங்கே காட்டு, காட்டு காட்டு, எடு எடு எடு, எடுத்து காட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸுன்னு காட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
பாருங்க, பூ பறிச்சிட்டோம்.
பாருங்க
வாங்க சனிக்கிழமை கும்பிடலாம்.
வாங்க அடுத்த செடி என்ன பூ இருக்குன்னு பறிக்கலாம். செடியை விட்டு வச்சுருந்தா இதுலேயே வந்து உச்சா போயிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடி சரியாக வருமா வராதான்னு தெரியாது. இந்த மாதிரி அக்கறம் பண்ணிட்டான் இந்த மிதுன். ஐயோ ஒரு பெரிய பூச்சி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி கடிக்குது பாருங்கள். இந்த மொத்த தழையும் கடிச்சிடுது. எந்த இடத்துல இருக்குது. இதை எடுத்து போட்டால் சரியாக போகுது. காலையிலேயே காயெல்லாம் பறிச்சிட்டோம். இந்த காய் தான் இருக்குது இப்போது. இந்த ஒயிட் கலர் ரோஸ் பறிச்சுக்குவோம் ஒன்று. இது எல்லாம் தளிர் வந்துட்டு இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக தளிர் வந்துட்டு இருக்குது. கேரளா ரோஸும் வந்திருக்கு பாருங்கள். அது அப்படிலாம் தொடப்பெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூ வந்து இது வந்து முல்லைப்பூவில் கலந்து வச்சு கட்டுறது. ஓகேங்களா? வாங்க அப்புறமா வந்து பார்த்தேன், இந்த சங்குப்பூ தான் ஒன்று பூத்திருந்தது. அதையும் பறிச்சுக்குவோம். சங்குப்பூ செடி, இந்த செடி போன மாதிரி ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ செம்மையாக வந்துட்டுருக்கு இந்த மிளகா செடி. நிறைய கீரைகள் இருக்குது, சிறுகீரை இருக்குது, அப்புறமா இந்த தண்டுக்கீரையும் இருக்குது. இதெல்லாம் ஒரு அறுவடை அப்புறமா நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது காலையிலேயே பூக்கள் பறிச்சிட்டோம். இப்போ இருக்கிறது வரைக்கும் பறிக்கிறோம். இது பாருங்கள், பாவக்காய் செடி நான் நடவே இல்லை. அதுவே வந்து எவ்வளோ வந்திருக்கு, கொல்லை கொள்ளையாக வந்திருக்கு பாருங்கள். இது நல்லா காய் காய்க்குன்னு விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டு மேலே வேணாம்னு நினச்சேன். சரி நல்லா வர்றது 10 செடியோடு இது ஒரு செடியாக இருந்துட்டு போட்டோன்னு விட்டுட்டேன். அப்புறமா இது வந்து வேறு பாட்டில் மாற்றி வச்சேன் இந்த செம்பருத்தி. இப்போது இனிமேல் தான் அது நல்லா வரும். நல்லா வந்ததையே மாற்றி வச்சுட்டேன். அந்த க்ரோ பேக்கு காஞ்சி உடஞ்சி எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. அது எல்லாம் இந்த மாதிரி தனித்தனியாக வந்துடுச்சு அது. அதனால் அதை மாற்றி இதை வச்சுட்டேன். ஓ
கத்திரிக்காய்.
கத்திரிக்காயா? கத்திரிக்காய் அறுவடை அப்புறமா பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய் அறுவடை அப்புறம் பண்ணுறேன்னு சொல்லிவிடு ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லிவிடு. ஃப்ரெண்ட்ஸ் கத்திரிக்காய் அறுவடை அப்புறம் பண்ணுறேன் சொல்லு, சொல்லிவிடு. சொன்னால் தான் இன்னொரு முறை அறுக்கிறதுக்கு. சொல்லு சொல்லு, ஃப்ரெண்டுக்கு சொல்லு.
மனுஷன்.
ஃப்ரெண்ட்ஸ் கத்திரிக்காய் அப்புறமா அறுவடை பண்ணுறோம்.
அப்பா ஆயா.
அது இப்போ வேணாம், இப்போ வேணாம், இப்போ வேணாம். அது ஒரு 3 காய் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதை அறுக்கணும்.